ஹாய் எலியோ ஃபேமிலிஸ். ஒரு என்னென்னா எல்லாருமே ரிப்பீட்டடாக ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்னென்னா மஞ்சுக்கு வந்து குழந்த பிறந்துடுச்சா பிறக்கலையான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கு தான் நாங்களும் ஒன் டே ஃபுல்லாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்னன்னு தெரில. ஃபஸ்ட்டு பிரசவம் வந்தப்போ டயத்தில் வயசு பிறக்கும் போது ஈஸியாக பிறந்துட்டாங்க. ஈஸியானா இங்கேருந்து வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க, அரை மணி நேரத்தில் குழந்த பிறந்துருச்சு வைஷ்ணவி. ஆனால் இந்த சேட்டை பிடிச்ச பையன் இருக்கான் தெரியுமா, ஒரு என் மாப்பிள்ளை வருங்கா வருங்கால மாப்பிள்ளை வந்து வெளியில் வரமாட்டேங்கிறான். என்னன்னு தெரியல. எங்களை காலையிலேருந்து உலகத்தையே சுற்ற வைக்கிறான். இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்கோம் ஹாஸ்பிட்டலு. இப்போ அறந்தாங்கி ஜிஹெச் வந்திருக்கோம். ஸோ யாருமே எங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமே யாருமே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு பொருள் கொண்டு போய் கொடுத்தாலுமே எங்களுக்கு அதுதான் ஒரு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தோணுது. உள்ளே சுத்தமாக நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சரி ஓகே குப்பையாக்குவாங்க அதனால் வேணான்னு சொல்லலாம்.
ஆ அப்பன்னா ஓகேங்கலாம். ஆ உள்ளேயே நாத்தக்கடா இருக்கு.
உள்ளே ஒன்றும் சொல்ல முடியல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் அது ஏன் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க என்னன்னு தெரில. அந்த ஒரு டென்ஷன். காரில் இங்கே பாருங்கள், குழந்தை எல்லாருமே காரில் வச்சுட்டு இங்கே பாருங்கள்.
பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு நிறைய பேர் அதுவும் கேட்டிருந்தீங்க, வீட்டில் விட்டுட்டு போறீங்க, வீட்டில் பார்த்துக்க யாருமே கிடையாது.
வீட்டில் விட்டுட்டு யார் இருக்கு? யாருமே கிடையாது. எங்கள் அம்மா இங்கே இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து உள்ளே இருக்காங்க.
இந்த பையனோட அம்மா தான் ஜோதி அத்தை தான் ஃபுல்லாக கூட அலைஞ்சது வச்சது எல்லாமே.
எங்கள் சித்தி, ஆமாம், எங்கள் சித்தி வந்து ஒரு வீடியோவில் லீவுக்கு தான் வந்தது.
லீவுக்கு வந்தாங்க விளம்பரத்துக்கு.
மஞ்சள் பக்கம் நேற்று வந்தாங்க. அப்படியே பிரசவ வலி எல்லாமே வந்து கரெக்டாக அப்படியே வந்தனால அப்படியே அவங்களும் கூடயே இருக்காங்க. எங்கள் சித்தி கூட இருக்காங்க.
ம் குழந்தை பிறந்துருச்சான்னு கேட்கீங்க, இன்னும் பிறக்கலை.
எங்கள் சித்தி அவங்க வந்து ஆ குழந்தை வந்து இன்னும் பிறக்கலை.
பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணிடுவோம், உடனே அப்டேட் பண்ணிடுவோம்.
கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனல்லையும் வரும்.
தர்ஷ்குட்டி எப்படி அது அதுவும் சொல்லியிருந்தாங்க, தர்ஷ்குட்டி பிறந்தப்ப கூட உடனே உடனே அப்டேட் கொடுத்தீங்களா, அதே மாதிரி அப்டேட் கொடுங்களா.
அன்னி
அந்த கமெண்ட்டை தான் பார்த்து ஒன்றுனா உங்களுக்கு ரீப்ளே பண்ண எடுத்து வச்சுருக்கேன்.
ஆமாம், நிறைய பேர் கமெண்டில் சொன்னது வந்து இதுதான். இப்போ எங்கே எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ வந்து அறந்தாங்கி ஜிஹெச்சில் தான் இருக்கிறோம்.
ம்
ஸோ அறந்தாங்கி மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு டாக்டர் கூட எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. அறந்தாங்கி ஜிஹெச்சில் தான் இருக்கிறோம். அறந்தாங்கி ஜிஹெச்சில் தான் இருக்கிறோம். உள்ளே மட்டும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது எதுக்குன்னு தெரில. எங்கள் அம்மா, அருள், அண்ணி மூணு பேருமே வெளியில் போக சொல்லிட்டாங்க. அவங்க மாமியார் மட்டும், மாமியார் நிறையா பேர் கேட்டீங்க, மஞ்சு வீட்டு சைட்லேருந்து யாருமே வரலையா? மஞ்சு வீடுனா மாமியார் வீட்டு சைட்லேருந்து.
அதாவது மாமியார் வீட்டு சைடு.
மாமா இங்கே தான் இருக்காங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரில.
வீடியோவில் எடுக்கலை, வீடியோ எடுக்க
வீடியோவில் தெரியும் மேக்ஸிமம் லேடிஸ் சம்மந்தமான விஷயத்தில் வந்து நான் வந்து வீடியோவில் பேசுகிறேன். பட் எங்கள் அண்ணன் வந்து வீடியோ எடுத்தால் வீடியோ பசங்க இருக்காங்க, அவங்கள நம்ம பார்க்குறதுக்கே கரெக்டாக இருக்குது. என் பையனை காலையில் நான் தான் வச்சுருந்தேன். இவங்கள வச்சுருந்தா இவன் என் தம்பி, பின்னாடி எங்கள் சித்தப்பா பையன், பின்னாடி பாப்பா இருக்குது. வயசு எங்கள் கூட தான் இருக்கா, தூங்குறா. வயசு பின்னாடி தூங்கிட்டு இருக்கான் தான் வயசு தூங்கிட்டு இருக்கா. காலையிலேருந்து இந்த காரை ஸ்டார்ட் பண்ணி காருக்குள்ளே தான் உட்காந்துருக்கோம். மழை வேறு பெஞ்சிச்சு. வேறு எங்கேயுமே உட்கார முடியல. வெளியில் உட்காந்தா குழந்தைங்க மண்ணில் போய் விளாட்றாங்க, இதை கீழே விழுந்துருவான்னு ஒரு பயம். இப்படியே தான் காலையிலேருந்து அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே, அப்படி இங்கேருந்து இப்போ அறந்தாங்கி வந்தாச்சு. இங்கே நார்மல் டெலி டெலிவரிக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
டெலிவரி ஆயிரும்னு சொல்லிட்டாங்க.
கண்டிப்பாக. ஆமாம், டெலிவரி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
முடிஞ்ச அளவுக்கு நார்மல்.
ஆனால் டைம் ஆகும், சாயங்காலத்துக்கு மேலே ஓகே ஆகிற மாதிரி இருக்கும்.
ம்.
நிறைய பேர் மா அவங்க வீட்டு சைட்லேருந்து வரலன்னு கேட்டிங்க தெரியுமா? அந்த கொஸ்டின் வந்து என்னென்னா, அவங்க வீட்டிலேருந்து அவங்க மாமியார் மட்டும் வந்திருக்காங்க. மாமனார் வந்து வந்துட்டு பார்த்துட்டு எங்களை அனுப்பிச்சி விட்டுட்டு அவங்க அங்கிட்டு போயிட்டாங்க.
வந்தாங்க பா வீட்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் அத் மாமா வரலையான்னு கேட்டாங்க.
ஹாஸ்பிட்டல்லேருந்து அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் எங்கள் அப்பா வரலையான்னு கேட்டிங்க. எங்கள் அப்பா காலையிலே வந்து வந்து போயிட்டார். இப்போ வந்தார். இப்போ போய் எல்லாமே கொடுத்துட்டு எல்லாம் அங்கே போய் இருந்துட்டு இப்போ தான் வந்துட்டு பைக் எடுத்து இப்போ தான் போனார். ஒரு செகண்ட் ஒரு இருபது நிமிஷம் கூட இருக்காது, இப்போ தான் போனார். டீ குடிக்க போயிருக்கான் அண்ணனு.
ம்.
தலை வலி, ஏன்னா காருக்குள்ளேயே உட்காந்துருக்கோமா, தலை ரொம்ப வலிக்குது. ஸோ அண்ணனும் போயிருக்கான். அண்ணனே நிறைய பேர் வரலையான்னு கேட்டிங்க. அண்ணன்லாம் வந்திருக்கான். அண்ணா, அண்ணி, மகிழன் மூணு பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி எங்கள் அப்பாவும் வந்து வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அப்பா வந்து கடை இருக்கா, ஸோ அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கனால எதுவுமே பண்ண முடியல அப்பாவாலையும். எங்களுக்கு வண்டி வேறு வந்துருச்சு லோடு ஏற்ற.
அதான் நாங்கள் இந்த வீடியோ எடு எடுக்கிறதே கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்கிறோம்.
அதனால் நாங்கள் கொஞ்சமாக தான் எடுக்கிறோம் வீடியோ, ரொம்பலாம் லென்த்தாக போடாமல்.
மோஸ்ட்லி நான் ஜோதியத்தை இந்த மாதிரி தான் கூட தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஜோதியத்தை தான் கூட இருந்தோம் காலையிலேருந்து. இப்போ அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே வர வரைக்கும் எங்கள் கூட தான் இருந்தாங்க. இங்கே உள்ளே போகிறது வந்து யாராவது ஒருத்தர் தான் அலௌடுன்னு ஒன்று தான் ஜோதியத்தை இருக்கட்டும், அப்புறம் மஞ்சுவோட மாமியார் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தாச்சு.
அவங்க மாமியார் இருக்காங்க, ரெண்டு பேர் தான் உள்ளே இருக்காங்க. அதுவுமே ஜோதியத்தையே எப்போ வெளியில் போக சொல்லுவான்னு தெரியல, அந்த நிலமையில இருக்கிறோம்.
ஆமாம்.
ஒரு ஆள் தான் கூட இருக்கணும் அப்படின்னாங்க. நாங்கள் தான் ரெண்டு பேர் வச்சுக்கணும்னு சொன்னோம். ஏன்னா மஞ்சு வந்து கொஞ்சம் பயப்படுறா. அங்கே வேறு சி செக்ஷன் பண்ணணுன்ட்டாங்க. அது வேறு ஒரு மாதிரி இருந்தனால எல்லாருமே காலையில் விடிய காலையிலேருந்து இங்கே தான் இங்கே இது சம்மந்தமாகவே தெரிஞ்சிட்டு இருந்தோம்.
ம். ம் ம்.
அருணா ஜிஹெச் கூட்டு வந்திருக்கோம். இன்னும் குழந்தெல்லாம் பிறக்கலை. அவங்க வந்து மதிய டயத்தில் வந்து மேக்ஸிமம் வந்து குழந்த பிறக்கிறதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்களாம். சாயங்காலம் தான் கொஞ்சம் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. சாயங்காலம் மேக்ஸிமம் காலையில் இல்லாட்டி சாயங்காலம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அது எங்கள் அம்மா சொல்லி தான் எங்களுக்கே தெரியுது. புதுசாக மதியம்லாம் ட்ரை பண்ண மாட்டாங்க, நடக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால் நானுமே நடக்க தான் சொன்னோம். அருள் எல்லாருமே நடக்க தான் சொன்னோம்.
எனக்கு ஆன மாதிரி அவசரப்பட்டு ப்ரைவேட் கூட்டு போய் சி ஆப்ரேஷன் பண்ணணும்னு வேண்டாம்.
இப்போ அந்த நிலமை தான் வந்துச்சு. ஐ மீன்
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பயமுறுத்துறாங்க.
ரொம்ப பயமுடுத்திட்டான் எங்களுக்கு.
இதில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா,
அப்படியே எனக்கு வந்து என்ன தெரியுமா தெரிஞ்சுச்சு, எனக்கு என்ன நடந்துச்சு, என் என் ஒய்ஃபை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு ப்ரைவேட் கூப்பிட்டு போயிட்டு, ப்ரைவேட்டை எல்லா ஹாஸ்பிட்டலையும் குறை சொல்ல முடியாது, சில ஹாஸ்பிட்டலில் தான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க வேணாம். ப்ரைவேட் போனாலும் அது ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வச்சுட்டாங்க. அந்த ப்ரைவேட்குள்ளே போனாலே இப்படி தான் அப்படிங்கிறத மைண்ட் செட்டில் வச்சுட்டாங்க. நம்ம ப்ரைவேட்டுக்குள்ளே போனாலே நல்லா இருந்தா, என் ஒய்ஃப்லாம் சொல்லும் போது நல்லா இருக்கும் போது திடீர்னு ஒரு பயத்தை வச்சோன்னே நமக்கு என்ன தோணும், பொண்டாட்டி பிள்ளைய தான் நம்ம காப்பாற்றணும்னு தோணும்.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து தண்ணி குடத்தை வந்து உடச்சிட்டாங்க, ஃபுல்லாக போயிடுச்சு.
உடஞ்சி உடஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் ஒரு பிரச்சனை
குழந்தைக்கு மூச்சு விட முடியலன்னு சொன்ன ஒரே காரணத்துக்கு தான் சி செக்ஷன் ஓகே பண்ணோம்.
நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா
இதுக்கு வந்து மஞ்சுக்கு வந்து இன்னும் இன்னும் த தண்ணி குடம் நல்ல வேளை உடையலை, இன்னும் உடையலை.
உடையலைன்னா தண்ணி கூட உடையலை.
அந்த ஒரு இதனால நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது.
ரெண்டாவது வந்து வலி இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது போகுது வருது போகுது இந்த மாதிரி இருக்குது. இன்னும் குழந்த பிறக்கல. எல்லாருமே மோஸ்ட்லி கேட்டது வந்து குழந்த பிறந்துருச்சா,
கமெண்டில் கேட்டு அதான். அதுவும் இப்போ கூட ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் குழந்த பிறந்துருச்சான்னு சொல்கிறதுக்கு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கூட ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ
அதுதான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் குழந்த பிறக்கல, குழந்த பிறந்தா கரெக்டாக அப்டேட் பண்ணுவோம். அதனால தான் நீங்கள் ஃபுல்லாகவே இங்கேயே இருக்கும்.
நிறையா பேர் கேட்டீங்க, ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் குழ பார்ப்பீங்களா, இங்கே போய் பார்க்க மாட்டேன், அது என்னது ப்ரைவேட் போய் பார்க்க மாட்டிங்களா? எ எப்போ கேட்டிருந்தீங்கன்னா காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் தெரியுமா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் ப்ரைவேட்டுக்கு போ
மேக்ஸிமம் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு காரணம் வந்து சுகப்பிரசவங்கிற ஒரு மைண்ட் செட்டு. சில ப்ரைவேட்டில் வந்து சுகப்பிரசவம் எடுக்க முடியும். இன்றைக்கி போன இடத்துல வந்து எந்த ஹாஸ்பிட்டலும் நம்ம கரெக்டாக சொல்லக்கூடாது. ஸோ இன்றைக்கி போன ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
ம்
அவங்க போய் ஒரு இருபது செகண்ட் ஒரு இருபது நிமிஷம் கழித்து, ஒரு அரை மணி நேரம்னு வைங்களேன், மேக்ஸிமம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து ஒரே வார்த்தை, நான் அதை சொல்ல விரும்பலை.
ம்
ஸோ அதனால நாங்கள் கொஞ்சம் அவளை நடக்க வைப்போம்னு சொல்லி நடக்க வச்சுக்கிருந்தாங்க.
ஏ உண்மை ஓப்பனாக சொல்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைம் ஆயிடுச்சு, வலி வேற ரொம்ப வந்துருச்சு, குழந்த தலையும் இறங்கலை, எதுவுமே பண்ணலை, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவோம். இதா இதுக்கப்புறம் நீங்கள் வந்து டைம் ஆக ஆக நீங்கள் திடீர்னு வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் பண்ண மாட்டோம், கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் ஆயிரும்னாங்க. இந்த மாதிரி பயமுறுத்துற. பட் ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, டைம் இருக்குது, இன்னும் எஞ்சுக்கும், இப்போ கர்ப்பவாய் திறக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. ஒரே வார்த்தை அப்படி தான் சொன்னாங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்திருக்கோம். நிறைய பேர் கமெண்டில் இப்போயே girl baby boy baby girl baby தான் பிறக்கும், பாய் பேபி தான் பிறக்கும்.
எங்களுக்கு தெரிஞ்ச ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன தோன்றது பாய் தான். ஏன்னா அவன் வரதுக்கு ரொம்ப எல்லாரையும் நம்மளை மாமைங்களை போட்டு படா படுத்து படுத்துகிறான் எல்லாரையுமே.
பார்ப்போம்.
ஏன் என் மாமா, எங்கள் அப்பா எல்லாரையுமே.
அது மட்டும் இல்லாமல் நான் எப்பயுமே மஞ்சுவோட வயிறை வயிறை பார்த்து பேசினதில்ல, தொட்டிருக்கேன், வச்சுருக்கேன், பார்த்துருக்கேன்.
ஆமாம், எனக்கு அது ஒரு சாக்காக இருக்குது.
எனக்கும் செம்ம ஷாக்காக இருக்குது.
நேற்று வந்து திடீர்னு இவன் என்ன சொன்னான்னா, அருள் மஞ்சோட வயிற்ற மருமகனே சீக்கிரம் வாடா அப்படின்னு சொன்னான்.
டேய் மருமவனே வாடா வாடா, அத்தை தான் வந்திருக்கேன்.
எல்லாருக்கும் முன்னாடி சொன்னான்.
ம்
எல்லாருக்கும் முன்னாடி சொல்லும் போது சீக்கிரம் வந்துடுறா, உனக்கு இப்போ சீக்கிரம் வந்துட்டேன்னா உனக்கு அத்தை ஒரு பொன் போடுவேன்னு இப்படி ஒரு மஞ்சு சொல்லிச்சு விளையாட்டா.
அத்தை இருக்கேன், அத்தை ஒரு பவுன் போடுவேன் அப்படின்னு சொன்னேன். ஆமாம், நீ வாடா, நீ வந்தேன்னா அத்தை ஒரு பவுன் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னுச்சு.
இவன் நீ வா உன்னை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிச்சு. பார்த்தா விடிய காலம் மூணு மணிக்கு வலி வந்துச்சு.
வந்துருச்சு.
சொல்லிவிட்டு நாங்கள் கீரமங்கலம் வந்தோம் தம்பி தூங்க வைக்கிறதுக்கு. தூங்குன நைட்டு பார்த்தா என்னன்னு தெரியல, அத்தனை நாள் மூணு நாள் கீரை கொடிக்கீரமலை தான் படுத்து கிடந்தோம். அன்றைக்கி வலி வர அன்னைக்கு நாங்கள் கீரமங்கலத்துக்கு போயிருந்தோம். அது என்ன நேரமும் தெரில. அங்கே போய்ட்டு இங்கே கூப்பிட்டு இங்கே வந்து பார்த்தா வலி வழியில் இருக்கா. காலையில் உள்ள வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வலி அப்படியே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போயிட்டு போயிட்டு வரோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் தூரம் காரில் போனாலும் அதுவுமே செட் ஆகாது.
ம்.
ஸோ எல்லா இடத்துக்கும் போயிட்டு போயிட்டு வந்தோம். அப்போவுமே அந்த வலி வருது. ஆனால் அந்த பெரிய வலின்னு ஒரு பெயின் இருக்குது தெரியுமா, அந்த பெயின் வரல. அந்த அந்த கத்தி அழுவாங்க.
அதாவது இன்னும் கர்ப்பவாய் வந்து ஃபைவ், அதாவது டென் சென்டிமீட்டர் இன்னும் ஓப்பன் ஆகலை, ஃபோர் சென்டிமீட்டர் த்ரீ சென்டிமீட்டர் தான் ஓப்பன் ஆகிருக்கு. அதான் ஒரு ரீசன்.
அதனால தான் இது ஏன் அப்படின்னு நாங்கள் இப்படி பேசி காருக்குள்ளேயே உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னா, நிறையா பேர் வந்து கமெண்டில் ரி ரெண்டு வீடியோக்குமே ரொம்ப கேட்டிருந்தீங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் உங்ககிட்ட சொல்கிறோம், புரிய வைக்கிறோம். இன்னும் குழந்தை பிறக்கல. இப்போவுமே ஜிஹெச்சில் தான் நிற்கிறோம். ஸோ இங்கிட்டு பார்த்தா தெரியும், நம்ம ஜிஹெச்சில் தான் இருக்கிறோம். ஜிஹெச் அருணாய் ஜிஹெச்சில் தான் காருக்குள்ளே உட்காந்துருக்கோம் எல்லாருமே. பாப்பா எல்லாம் தூங்குறாங்க, பையன் தூங்குறான். அவனை ஏற இப்போ அவனை தூங்க வைக்கிறதுக்கு நாங்கள் பட்டப்பாடு பெரும்பாடு. அழுக ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கோமா, ஹாஸ்பிட்டலில் அவனுக்கு ஒத்துக்காது, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். ஸோ வந்து எல்லாருமே கேட்ட ஒரே கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டது வந்து தம் குழந்தை ஏன் பிறக்கலை, இன்னும் குழந்தை பிறந்துருச்சா, என்ன குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. என்னுடைய கணக்குப்படி இந்த வீடியோவில் சொல்கிறேன், ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு தான் எனக்கு தோணுது.
பார்க்கலாம்.
ஆனால் பிறக்கிற குழந்தை என்னன்னு தெரியல. கண்டிப்பாக பிறந்த குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப ஒரு ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் ஒரு வீடியோ, ஒரு ஹாப்பியான நியூஸோட உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போட்டுருவோம். இது எல்லாருக்கும் தெரியப்படுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா கமெண்ட் வந்து
அடுத்த வீடியோ கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ் வீடியோவோட வரும்.
குட் நியூஸ் வீடியோட கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக சொல்கிறோம். எல்லாருமே கேட்குற அந்த ஒரே ஒரு விஷயந்தான், குழந்தை பிறந்துருச்சா பிறந்துருச்சா பிறந்துருச்சான்னு. அந்த ஒரு கர் நாங்கள் நாங்கள் வெயிட் பண்ணுறதோ நீங்கள் எதிர்பார்க்குறது அதிகமாக இருக்குது.
அதுக்காக வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம், டக்குன்னு சொல்லுங்கள் டக்குன்னு சொல்லுங்கள்.
ஏன்னா அவ்வளோ கமெண்ட்ஸில் வந்து அவ்வளோ பேர் அதை தான் கேட்குறீங்க. ஏன்னா குழந்தை பிறந்துச்சா பர்சனலாக நம்மளுடைய பிஸ்னஸ் நம்பர்லேயே பார்த்தாலே அதில் ஒரு ஐம்பது மெசேஜ், நீ குழந்தை பிறந்துச்சா, ஆனால் குழந்தை பிறந்துச்சா லட்சம்னா நீங்கள் தான் இருக்கீங்க சொல்லுங்கள், நீங்கள் தான் இருக்கீங்க சொல்லுங்கன்னு அவ்வளோ பேர். நான் சொன்னது வந்து குழந்தை இன்னும் பிறக்கலைன்னு தான் எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். குழந்தை பிறந்துச்சுன்னா அடுத்த ஒரு ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு அப்டேட் கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஸ்டோரிலேயும் போட்டுருவோம், இன்ஸ்டாலேயும் ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்ஸ்டாவில் கண்டிப்பாக ஸ்டோரி போடுறோம். இதுலேயுமே கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் சொல்லிடுவோம். ஒரு ஹாப்பியான நியூஸில் ஹாப்பியாக ஒரு வீடியோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லிடுவோம். சரிங்களா? யாரும் பயப்பட வேணாம். நல்லா மஞ்சு வந்து நல்லா தான் இருக்காங்க. இப்போ தான் பிளட் தெம்பாக தான் இருக்காங்க.
நல்லா தெம்பாக தான் இருக்காங்க.
எந்த ஒரு பயம் அந்த மாதிரிலாம் இல்லை. வலி மட்டும் வந்து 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 போய்கிட்டு இருக்கு. விட்டு விட்டு தான் வலிக்குது. இன்னும் ப இதாக ஒரு த்ரோவாக வலிக்கலை. அது சொல்கிறேன்னு சொல்கிற அது இனிமேல் தான் தெரியும் போல இருக்குது. சாயங்காலம் மேலே வேணால் வலி ஊசி போடலாம் வாய்ப்பு இருக்குது. அது நமக்கு தெரில, உள்ளே இருந்தால் தானே தெரியும். உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க இங்கே. அதுதான் பெரிய ஒரு இதாக இருக்குது. இப்போ உள்ளேனா லேடிஸ், எங்கள் அம்மா எங்கள் அம்மா போகலான்னு சில பேர் கமெண்ட்ல வந்து உங்கள் அம்மா இருந்தால் குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மாமியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் உங்கள் மாமியா வந்து இப்போ கூட இருக்காங்க. அம்மா வெளியில் வந்துட்டாங்க. அம்மா எங்கள் கூட தான் இருந்தாங்க. இப்போ தான் அப்பாவோட டீ குடிக்க போயிருக்காங்க. அண்ணா அண்ணி எல்லாம் டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு டீ வாங்கிட்டு வராங்க அப்பா. ஏன்னா அவன் தம்பி எந்திரிச்சிருவான்ல. என் சிங்கம் அங்கே பாருங்கள், சிங்கம்னை தூங்க வைக்கிறதுக்கு நாங்கள் பட பாடு எனக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு படுத்துகிறோம் நம்மளை, வேறு ஒன்றும் கிடையாது. சின்ன குழந்தையா ரெண்டு வயசு ஆயிடுச்சு, மூணு வயசு நாலு வயசுக்கு இப்படி தான் இருக்கும், கஷ்டம் இருக்கும். ஸோ கஷ்டப்பட்டு தானே குழந்தை, வேறு வழி இல்லைல்ல. எல்லா விஷயத்துலையுமே குழந்தைய வளர்க்கணும் பண்ணணும் அப்படின்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஸோ சில பேர் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களாம் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்பீங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் எல்லாருக்குமே குழந்தை பிறக்கும். கடவுளை மட்டும் என்னோட என்னுடைய முருகர் நான் எப்போதும் ப்ரே பண்ணுவேன். அதே மாதிரி உங்களோட முருகரை நீங்கள் ப்ரே பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்ச சாமியை ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு அடுத்து கண்டிப்பாக குழந்தை பிறந்தோடனே அப்டேட் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். எல்லாருமே அதான் கேட்குறீங்க. அந்த கமெண்ட் எங்களால் படிக்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ பேர் அந்த கமெண்ட் மட்டும்தான் பண்ணுறீங்க, குழந்தை பிறந்துச்சா குழந்தை பிறந்துச்சான்னு. கண்டிப்பாக திரும்ப திரும்ப அதை சொல்கிறனால, ஏன்னா அவ்வளோ கமெண்ட்டு எல்லாருமே எங்களோட நீங்கள் ரொம்ப பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறோம். ஸோ ஓகே, நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஹாப்பியாக ஒரு நியூஸோட உங்களை வந்து பார்க்குறோம். பாய்.